உங்க பேருமா?
கனகவல்லி.
எதுக்காக வந்திருக்கீங்கம்மா?
லவ் பிரச்சனையாக வந்திருக்குங்க.
லவ் பிரச்சனைனா?
லவ் பண்ணி ஏமாந்து போயிட்டு.
ஏமாத்தினாரா?
அவரை நான் பார்க்க, அவர் என்ன பார்க்க,
பாத்துக்கிட்டே இருந்தா முடிவென்ன?
வெக்கப்பட்டு கண்ணை மூடினேனா கண்டமனூர்காரு என்ன கண்டம் பண்ணிட்டாரு.
கண்டம் பண்ணிட்டானா?
தெரிஞ்சு பிரச்சனை திட்டினாங்க. அப்புறம்
எதனால பிரச்சனை? 10வது படிக்கும் போதே லவ் பண்ணக்கூடாதுன்னு உண்மைதானே?
லவ் பண்ணக்கூடாது. ஆமாம்.
ம் சரி.
அதுக்கப்புறம் தேடி வந்து மொபைல்லாம் வாங்கி கொடுத்தாங்க.
அப்போ மறுபடியும் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. ம் அப்புறம்
என்ன தெரிகிறது?
அது ஒண்ணுமில்லடா.
சென்னைக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க இருந்த ரூமுக்கு என்னை வந்து இட்டு போனாங்க. ரூமு ஏற்கனவே ரூம் எடுத்து அங்கே தங்கி இருந்த இடத்துக்கு இட்டு போனான்.
எங்கேருந்து? பஸ்
பஸ் ஸ்டாப்பில் இருந்து.
இஞ்சி ஈடு பழகி.
ஜும்ப் சிக்கு சிக்கு ஜும் ஜும்ப் சிக்கு சிக்கு ஜும் ஜும்.
அந்த பையனோட இருந்தேன்.
நான் வேலைக்கு அதுக்கப்புறம்
யாரெல்லாம் இருந்தீங்க அந்த ரூம்ல?
நான், அவன், அவன் ஃப்ரெண்டு ஒரு அண்ணா இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க போயிட்டாங்க.
சரி, என்கிட்ட உண்மையை சொல்லுவியா? ஒன்றா இருந்தீங்கன்னா எப்படி இருந்தீங்க?
அப்படி தான் மேடம் இருந்தோம்.
கடவுளே,
சுத்தி சுத்தி வராள் என்ன இது? என்ன இது?
எவ்வளோ நாள் இருந்த அவ கூட, அவர் கூட?
8 மாதம் மேடம்.
8 மாதம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரி இருந்தீங்க.
ஆமாம்.
ப்ரெக்னென்ட் ஆனால் என்ன பண்ணியிருப்ப?
ப்ரெக்னென்ட் ஆகிட்டு மேடம்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
எத்தனை வாட்டி?
ஒரு டைம் தான், ஃபஸ்ட் டைம்.
என்ன பண்ண அதுக்கு?
4 மந்த்தே 3 மந்த்தே ஆக போகிற டைம். அப்போ பயங்கரமாக எனக்கு உடம்பு சரியில்லை.
ம்
நான் வீட்டுக்கு போயிட்டேன். நான்
அப்போ வீட்டில் தெரியாதா நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கன்னு?
இருக்கான்னு எதுவுமே தெரியாது.
ம் அது வீட்டில் ஏற்றுக்கிட்டாங்களா உன்னை?
வீட்டை பொறுத்தளவுக்கு நான் வேலை செய்கிறேன்னு நினச்சிங்க. அவங்கக்கிட்ட நான் போய் சொல்லிட்டு தானே மேடம் கிளம்பி வரேன்.
என்ன யோசிக்கிற? இல்ல, பொய் எப்படி சொல்றதுன்னு யோசிக்கிறேன்.
அதுக்கு தெரியுமா நீ ப்ரெக்னென்ட்னு?
ஆ
ம் அதுக்கு என்ன சொன்னான்?
இரு, என் ட்ரைனிங் முடியட்டும் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னான்.
ம் மற்றதுக்கெல்லாம் அவசரம், இதுக்கு மட்டும் ட்ரைனிங் முடியணும்.
அடங்கொம்மால.
ம் அடிக்கலையா?
அடித்தாங்க மேடம் சமத்தையா.
ம் ம் அப்புறம்
அடித்த உடனேயும் தன்னாலே கலைஞ்சிருச்சு.
அப்போ வந்து ஊருக்கு வந்திருந்தப்ப என் வீட்டில் இந்த மாதிரி எங்கள் அண்ணா அடிக்கிறான்னு அப்போ ஃபோனில் சொன்னப்ப அப்போ நேரில் வந்து பார்த்து பேசுகிறான். அப்போ வந்து சொல்கிறான், உங்கள் வீட்டிலேயே பார்க்குற பையனை கூட நீ கல்யாணம் பண்ணிக்க.
வா வீட்டுக்கு போலாம்.
என்ன விஷயம்?
அம்மாக்கெல்லாம் தெரிஞ்சிருச்சு.
ஏன்னா அவன் எனக்கு சொந்த தம்பி, இது தங்கச்சி.
அது தம்பியா?
தம்பி.
என்ன என்ன முறத்துல?
சித்தப்பா பையன். அதாவது தூரத்து சொந்தமும் கிடையாது, நாங்கள் எல்லாம் ஒரே பங்காளி, ஒரே தலைக்கட்டு.
இல்லைம்மா, நான் யார் மேல அன்பு ஜாஸ்தி வைக்கிறவங்க எல்லாம் என் நெஞ்சில் எட்டி உதைக்கிறாங்கம்மா.
வந்துட்டு
இதுக்கு என்ன சொல்யூஷன் நினைக்கிறீங்க தம்பி?
இதுக்கு மேலலாம் வந்துட்டு அதை வச்சுக்கிறதுலாம் வேஸ்ட் மேடம். நான் எங்கள் கூடலாம் தயவு செய்து நாங்கள் ஏற்றுக்கணும்.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன த்ரோ?
இவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சு. நான் அந்த பையனை கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதானே?
தேவையில்லை. பங்காளிங்க, என் சொந்த பங்காளிங்க, தம்பி மாமன் அசிங்கமாக இதாகிடும்.
இதை விட அசிங்கம் இருக்க முடியுமா? நீங்க இந்த பொண்ணை இன்னொருத்தருக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்கன்னா அந்த பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகுது?
திருந்திங்கடா, திருந்திட்டு ஒரு தமிழ்நாட்டில் ஒரு சாதனை பண்ணுங்கடா கண்ணு, சாதனை பண்ணுங்கடா கண்ணு.
இந்த பையனை லவ் பண்ணும்போது அவன் என்ன முறைன்னு உனக்கு தெரியாதா?
தெரியாது மேடம்.
அது எப்படி அக்கா தங்கச்சியில ஒரே மாதிரி தெரியாம லவ் பண்றீங்க? அண்ணன் முறை தெரியாம.
நீ குடிப்பியாடா? நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
வந்து அவங்க பெத்தவங்களுக்கும் இந்த திருமணத்துல விருப்பம் இல்ல, ஏன்னா முறை சரியில்லை சொல்றாங்க. அப்படியாமா?
ஆமா, எங்க பையனும் அது வந்து அண்ணன் தங்கச்சி முறை மேடம், எப்படி பண்ண முடியும் சொல்லுங்க?
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
உன்னை ஏமாத்தல, ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு சைடு குடும்பத்தையும் ஏமாத்தி இருக்கீங்க. அது எப்படி பையன் ஏமாத்தினா பையன் ஏமாத்தினா சொல்லுவீங்க? உங்களுக்கு அறிவில்ல? நீயும் சேர்ந்து ஆசைப்பட்டு தானே அவனை கூட போயிருக்க.
ஒரு தடவை ஏமாறலாம், அதையே பழகிக்காத.
கிளம்பி அங்க போகணும் சொன்னானா?
இல்ல, நீங்க காதல் அப்பவும் காதலிச்சுட்டு தான் இருந்தீங்க.
அதனால தானே மேம் காசு எடுத்துன்னு போய் கொடுத்தேன்.
ஆனா நீங்க தப்பு பண்ணல அவளோட.
பண்ணேன்.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
பண்ண ரொம்ப சாதாரணமா சொல்றீங்க.
அதுக்காக வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்காம முடியும்.
தப்பு பண்ணீங்க, அதுக்கு பொறுப்பு ஏத்துக்க முடியுமா முடியாதா?
நான் பொறுப்பேத்துன்னு இப்ப என்ன மேம் பண்ண போறேன்?
எனக்குள்ள மனசு, மனசுக்கு வெளியே கண்ணு, கண்ணுக்கு வெளியே பொண்ணு, பொண்ணுக்குள்ள மனசு, மனசுக்குள்ள நான். புரியுதா? இதையாட்டும் சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டேன்.
கல்யாணம் பண்ண போறீங்க
அப்படின்னா ரெண்டு குடும்பம் அனாதையா சாவும், பரவாயில்லைங்களா உங்களுக்கு?
அப்ப காதலிப்பிக்கும் போது அவளோட தப்பு பண்ணும்போது இதெல்லாம் தெரியலையோ?
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
நீங்க ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு போயிடுங்க. ஆயுசுக்கும் கஷ்டப்பட போறது நாங்க தான்.
அப்படியா? அப்ப அந்த அரை மணி நேரம் அந்த பொண்ணோட தப்பு பண்ணும்போது நீ யோசிக்கலையா இதெல்லாம்?
எனக்கு அப்ப பக்குவம் பத்தலையே.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
அப்ப அவளை யூஸ் பண்ணி தூக்கி போட்டீங்க.
யூஸ் பண்ணிட்டு தூக்கி போடுறதுக்கு அது என்ன டிஷ்யூ பேப்பரா?
அதுதான் கேக்குறேன் உங்ககிட்ட, டிஷ்யூ பேப்பரா அது?
எல்லா விஷயம் முடிச்சுட்டு புத்திசாலி மாதிரி இங்க நாணஸ்தலம் பண்ணின்னு உக்காந்துன்னு வச்சுக்க, உன்னை சும்மாவே விட மாட்டான். அதுக்கப்புறம் பாத்துக்க.
இப்ப நீங்க என்னதான் பண்ண சொல்றீங்க முடிவா?
புரிஞ்சுதா? நான் என்ன கேட்கறேன்னா மேடம், எதுவுமே தேவையில்ல தூக்கி போட்டு வா, உனக்கு எல்லாமே நான் பண்ணி வைக்கிறேன்.
கிளம்பு.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.